ஆயர் வந்து அதை பெண்கள் மாநாட்டில் ஆடணும் அப்படி சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணி உங்களுக்கு வாய்ப்பெல்லாம் வாங்கினாங்க. அன்னைக்குன்னு பார்த்து உங்களுடைய திருச்சபையில் ஒரு சகோதரி இறந்துட்டாங்க. அதனால உங்க யாராலையும் கலந்துக்க முடியாது சொல்லிட்டு அது தடையாயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு சர்ச்சில் ஒரு டான்ஸ் ஆனாங்கன்னா, 8 பேர் ஆனாங்கன்னா 2 பேர் சூப்பராக ஆடுவாங்க, 2 பேர் சுமாராக ஆடுவாங்க. எனக்குலாம் டான்ஸ் சுத்தமாக வராது, ஆள் இல்லைன்னு வச்சு நான் போய் சேருவேன். ஆனால் உங்கள் திருச்சபைக்கு பெண்களுக்கு சாமி கொடுத்த சிறப்பு திறமைனா 8 பேர் ஆடினா 8 பேருமே எப்படி தான் இவ்வளோ அழகாக ஆடுறீங்கன்னு தெரியல. இது வரைக்கும் உங்கள் 3 டான்ஸை நாங்கள் பார்த்துருக்குறோம். எல்லாருமே திருச்சபையில் ஆயர், செயலர், பொருளர். இப்போ கூட அங்கே நான் கோமாநகர் போகிறேன்னு சொல்லும் போது பெண்கள் எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், டான்ஸு ஃபுல்லாக வீடியோ எடுத்துன்னு வா, அவங்க சூப்பராக ஆடுவாங்க அப்படி தான் சொன்னாங்க. அதனால உங்களுக்கு கொடுத்துருக்கிற திறமையை நீங்கள் இன்னும் அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயந்தான், இந்த டான்ஸு தையூர் புது சர்ச்சில் நீங்கள் ஆடணும், அடுத்தது நம்ம லைட் ஆடிட்டோரியத்தில் நீங்கள் ஆடணும். மனதார பெண்கள் ஐக்கிய சங்க செயலராகவும் ஆயிரம்மா கன்வீனர் சிறப்பாக பொருளர் வந்து உங்களுடைய திருச்சபையில் இருக்கிறாங்க. அதனால ஷீலா அவர்களுக்கும் எங்களுடைய ஊழியர் ஐயா அவர்களுக்கும் இப்போ விளம்பரத்தில் படிச்சார்ல, ஸ்டால் வைக்கணும், குடும்பத்துக்கு 5000 போடணும், இதெல்லாம் 4 வருஷத்துக்கு முன்னாடி தையூர் வெஸ்லி ஆலயத்தில் அவர் மூலியமாக தான் எல்லாமே ஆரம்பித்து இவ்வளோ ஒரு பெரிய திருச்சபையை கட்டியிருக்கிறோம். அதே போல் நீங்களும் ஆலய விரிவாக்க பணியில் இன்னும் அநேக ஆத்துமாக்களை சேர்த்து ஒரு புதிய பிரதிஷ்டை இறை ஒப்படைப்பு செய்யும் பொழுது பெண்களாக நாங்கள் வந்து உங்கள் கூட கலந்துக்கிறோம் என்று மனதார வாழ்த்துகிறோம். குறிப்பாக நம்மளுடைய ஆயர் அம்மா வந்து நிறைய பேரை வந்து நம்ம பார்த்தே நிறைய விஷயம் கற்றுக்கலாம். அது மாதிரி வந்து ஒரு குடும்ப தலைவியாக எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம ஆயர் அம்மா கிட்ட கூட வந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம். நான் கற்றுக்கினது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக்கே அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து பிளாஸ்டிக் கவரு, டப்பா அதெல்லாம் இருக்காது. அது ஒரு நல்ல விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இஎம்ஐயில் பொருள்லாம் வாங்கக்கூடாதுக்கா, நம்மக்கிட்ட காசு இருந்தால் வாங்கணும். எல்லா பெண்களுக்கும் எங்கள் தையூர் திருச்சபையில் கூட ஜபனா நடக்கும்போது, வெள்ளிக்கிழமை உபவாச ஜபனா நடக்கும்போது சொல்லுவாங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம். அடுத்தது சின்ன தப்பு பண்ணிட்டா கூட, தப்பு பண்ண மாட்டாங்க, அது நம்ம மனசுக்கு கஷ்டமா இருந்தா கூட டக்குன்னு அக்கா சாரி அக்கா, நம்மளுக்கெல்லாம் அந்த சாரி சொல்ற மனசே வந்து நம்ம ஏன் கேட்கணும், நம்ம மேல என்ன தப்பு அப்படி யோசிப்போம். ஆனா ஒரு குழந்தை உள்ள இருக்கிறவங்க தான் மன்னிப்பு கேட்பாங்க. அதனால மறுபடியும் ஒரு விசை ஆயர் அம்மா அவர்களுக்கும், கன்வீனர் அக்கா அவர்களுக்கும், பொருளராகிய ஷீலா அவர்களுக்கும், திருச்சபையின் ஊழியர், ஊழியரம்மா, ஆயர் அனைவரின் சார்பாக உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.